சும்மா கையை இப்படி நீட்டிங்க.
பேரறிஞர் அண்ணா பிறந்த நாள் ஓரணியில் தமிழ்நாடு வாக்குச்சாவடி அளவிலான உறுதிமொழி முன்மொழி கூட்டங்கள் மாண்புமிகு கழகத் தலைவர் அவர்கள் தலைமையில் செப்டம்பர் 9 அன்று நடைபெற்ற மாவட்ட செயலாளர் கூட்டத்தில் முடிவெடுக்கப்படி செப்டம்பர் 15 அன்று பேரறிஞர் அண்ணா பிறந்தநாள் அன்று தமிழ்நாடு முழுவதும் உள்ள
படிங்க.
எம்மான படிச்சுட்டு இருக்காங்க.
இதை படிங்க.
உறுதிமொழி. தமிழ்நாட்டை தலைகுனிய விடமாட்டேன்.
தமிழ்நாட்டை தலைகுனிய விட மாட்டேன்.
ஓரணியில் தமிழ்நாடு குடும்பத்தில் இணைந்துள்ள 1 கோடி குடும்ப உறுப்பினர்களும் சேர்ந்து தமிழ்நாட்டை தலைகுனிய விடமாட்டோம்.
தமிழ்நாட்டை தலைகுனிய விட மாட்டோம்
என உறுதி ஏற்கிறோம்.
என்று உறுதிமொழி ஏற்கிறோம்.
நான் தமிழ்நாட்டின் நாடாளுமன்ற உறுப்பினர்களின் விகிதாச்சாரத்தை குறைக்கும் நியாயமற்ற தொகுதி மறுவரையறை எதிராக போராடுவேன்.
ஒரு நாளும் தமிழ்நாட்டை தலைகுனிய விட மாட்டோம்.
தலைகுனிய விடமாட்டேன் என உறுதியேற்கிறேன்.
தலைகுனிய விட மாட்டோம் என்று உறுதியேற்கிறோம்.
நான் வாக்காளர் பட்டியல் மோசடி மூலம் தமிழ்நாட்டு மக்களின் வாக்குரிமையை பறிக்கும் SIR எதிராக நிற்பேன்.
ஒரு நாளும் தமிழ்நாட்டை தலைகுனிய விட மாட்டோம்.
தமிழ்நாட்டை தலைகுனிய விடமாட்டேன் என உறுதியேற்கிறேன். சொல்லுங்க.
தமிழ்நாட்டை தலைகுனிய விட மாட்டேன் என்று உறுதியேற்கிறேன்.
நான் நீட் மற்றும் இளைஞர்களை முடக்கும் எந்த ஒரு திட்டத்தை எதிர்த்து நிற்பேன். நம் மாணவர்களுக்கு உரிய கல்வி நிதிக்காக போராடுவேன்.
ஒரு நாளும் தமிழ்நாட்டை தலைகுனிய விட மாட்டேன்.
நான் தமிழ்மொழி, பண்பாடு மற்றும் பெருமைக்கு நன்மதிப்பிற்குரிய எதிரான எந்த ஒரு பாகுபாட்டையும் எதிர்த்து போராடுவேன்.
ஒரு நாளும் தமிழ்நாட்டை தலைவணங்க விட மாட்டோம்.
நான் பெண்கள், விவசாயிகள், மீனவர்கள், நெசவாளர்கள், தொழிலாளர்கள் என ஒவ்வொரு உழைக்கும் வர்க்கத்தின் நலன்களை பாதுகாக்க தேவையான நிதிக்காக போராடுவேன். அதான்
நீதிக்காக
சரி, சரி. நீதிக்காக போராடுவேன். தமிழ்நாட்டை தலைகுனிய விட மாட்டேன் என உறுதியேற்கிறேன்.